இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
விஜய் தொலைக்காட்சியில் எத்தனையோ ஹிட் சீரியல்கள் ஒளிபரப்பாகி வந்துட்டுருக்கு. அதில் ஒன்று தான் மோதலும் காதலும். முதல்ல விக்ரம் வேதா அப்படின்னு பெயர் வச்சிருந்தாங்க. ஆனால் பட பெயர் இருக்கிறதுனால அதுக்கப்புறம் மாற்றிட்டாங்க. அதோட இந்த தொடரோட கதை இதுக்கு முன்னாடி விஜய் டிவியில் ஒளிபரப்பான கல்யாணம் முதல் காதல் வரை அப்படின்ற தொடரோட கதை மாதிரியே இருக்கு அப்படின்னு நிறைய விமர்சனம் வந்திருந்தது. 2023ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட இந்த தொடர் முடிவுக்கும் வந்துடுச்சு. மோதலும் காதலும் தொடர்ல கதாநாயகனா நடிச்சிட்டு வந்த சமீர் இந்த serial முடிஞ்சதும் தன்னோட மனைவி கூட இணைஞ்சு மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சின்னத்திரை நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு வந்தாரு. தற்பொழுது அந்த நிகழ்ச்சி முடிவடைய சமீரோட புதிய தொடர் குறித்த தகவல் இப்போ வந்திருக்கு. பூங்காற்று திரும்புமா அப்படின்னு பெயரிடப்பட்டிருக்க இந்த புதிய தொடர்ல தான் சமீர் கமிட் ஆகி இருக்காராம். விஜய் டிவிலேயே தான் இந்த தொடர் வர இருக்கு. மற்றபடி புதிய serial குறித்த வேற எந்த தகவலும் இப்போ தெரியல. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.